வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன், அதுவும் ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாயை பெறக்கூடிய pm kisan திட்டத்தில் இணைந்துள்ள விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு பிரதம மந்திரியின் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் ரூபாய் நிதியுதவியானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு இந்த இரண்டாயிரமானது நேரடியாக விவசாயியின் வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டு வருகிறது. இதுவரை பதினேழு தவணைகள் பெறப்பட்டிருந்த நிலையில் பதினெட்டாவது தவணைக்காக விவசாயிகள் காத்திருக்கின்றனர். இந்த நிலையில் நிதி உதவியை பெற eKYC செய்ய மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இதற்கான கால அவகாசமானது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடையுள்ள நிலையில் விவசாயிகள் தங்களுடைய விவரங்களை உடனே பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுவரை பதினேழு தவணைகள் பணம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் eKYC பதிவு செய்யாதவர்களுக்கு பதினெட்டாவது தவணை பணம் கிடைக்காது என்று கூறப்பட்டுள்ளது. எனவே தங்கள் அருகாமையிலுள்ள இ சேவை மையமோ அல்லது தங்களுடைய கைபேசியோ அல்லது லேப்டாப் டெஸ்க்டாப்பிலோ இ கேஒய்சியை pm Kisan Samman நிதிக்காக நீங்கள் பதிவு செய்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும். eKYC check பண்றதுக்கு பிஎம் கிசான் சம்மான் பேஜில் போயிட்டு வெரிஃபை your கேஒய்சின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதார் கார்டை என்ட்ரி செய்து உங்களுடைய கேஒய்சியை அப்டேட் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் pm kisan திட்டத்தின் கீழ் பயன்பெறும் விவசாயிகளுக்கு வெளியான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான். நீங்களும் இ கேஒய்சியை கட்டாயம் முடிக்க வேண்டும். ஏற்கனவே முடித்திருந்தாலும் pm kisan திட்டத்தின் கீழ் பயன்பெற வேண்டும் என்றால் உங்களுடைய kyc verify ஆகியிருக்கா இல்லையா என்று செக் செய்து பார்த்து கொள்ளவும். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.